ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் வரதரிசி அருளிய துல்லிய ஆசினூல். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஞான படைகள் உருவாக்கியே ஞான யுகம் படைத்தருள வந்த ஞான தேசிகனே ஆறுமுக அரங்கனே ஞானமதில் உன் பெருமை கூறி கூறிய துல்லிய ஆசிதனை குரோதி ஆண்டு தகரின் திங்கள் ஈரான திகதி சோமவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இரண்டாம் நாள் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. இயம்பிடுவேன் வரதரிசியானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உயர் ஞானி அரங்கன் தரும் ஞான உபதேச வழிகள் தன்னை நம்பிக்கை வைத்து மக்கள் வர வருகவே சாமானியர்கள் தானும் வரம் போல சக்திகள் கூடியே பெருமைப்பட தன்னிலை உயர்வர். பிரம்ம ஞான சூட்சமம் அருளும் அருளும் அரங்கன் வழிமுறைகள் அகிலத்துக்கு மாற்றம் தரும்படி வரமாக நிரம்பி இருக்கவே வரவேற்பு உலகோர் வாய்ப்பாக வாய்ப்பாக பின்பற்றி கடைபிடிக்க உயிர் கொலை நீக்கி தயவை மெய்ஞானமாக அடையாளமாக்கி முழுமையான சரணாகதி கொண்டு கொண்டுமே சைவ நெறி குன்றா குறுமொழி மாறா வண்ணம் தொண்டுகள் பலவாறு செய்து தொடர் சேவை பிரணவ குடிலை அணுகி அணுகி ஆற்றல் பட செய்துமே ஆன்மீக ஞான அரசியல் களம் ஞான சபையாக கட்டமைப்பை நம்பகம் பட அரங்க நாசி பட செய்து செய்துமே மக்களெல்லாம் இணைய சேவையுடன் ஞானிகள் பூஜை பட ஐயமர அன்னதான கிளைகள் அளவிலா எங்கும் அமைத்து அமைத்து தருமம் பெருக்கி அகிலத்தின் வறுமை பசிப்பினி நேமமுடன் விரட்டி நின்று நிலமதனில் எங்கும் தருமவான்கள் தருமவான்கள் நிரம்ப களம் தவராசான் ஞான ஆட்சி வேண்டி வருமுலகில் காண மாற்றம் கிட்டும் வழங்கிய துல்லிய ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.